ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கோம். ஸோ வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா நார்மலாக என்ன நம்மளுக்கு ஃபுட்டு எப்பயுமே நம்மளுக்கு தேவையான ஒன்றுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா நடைமுறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆள் பாதி ஆடை பாதின்னு எதுக்கு சொல்கிறாங்க? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆடை வந்து அவ்வளோ முக்கியமான ஒன்று. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் வந்து தீபாவளி பார்த்தீங்கன்னா முன்னாடி வேறு லெவலாக செம்மையாக எடுத்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டாடி வேறு லெவலாக முடிச்சிருப்பீங்க. ஸோ அடுத்து பார்த்துட்டோம்னா அடுத்து Christmas, new year, Pongal, so செலிப்ரேஷனான நாட்கள்லாம் அடுத்தடுத்து வர ஆரம்பிக்குது. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் எக்கச்சக்கமாக நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் இறங்கி தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஒவ்வொன்றா அப்படியே நான் வீடியோவில் காமிக்கிறேன், வாங்க அப்படியே பார்க்கலாம். நம்ம கேஎம் textile எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon காமராஜர் சாலை Adyar Anadha bhavanக்கு அப்படி எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சிருச்சு. தீபாவளி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து சாரீ போட்டு நீங்கள் வேறு லெவலாக இது பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஏன்னா இது ஃபுல்லாக ஆர்டினரியான ஐட்டம். ஸோ ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் ரெகுலராக போடுறது. ஸோ சாரீ இதெல்லாம் நார்மலாக போடுவோம், நம்ம ஃபெஸ்டிவல்னால் கொஞ்சம் கிராண்டாக போடுவோம். இதுனா அப்படி கிடையாது, நார்மலாக நீங்கள் நைட்டி வியர் பண்ணிக்கலாம். ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் ஒவ்வொன்றா நம்ம அப்படியே பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் நம்ம. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நைட்டி பார்த்தீங்கன்னா பிளாட்டினம்லேயே அறுபது இன்ச்சு. ஸோ வந்து கஸ்டமர் எல்லாமே ரெகுலர் கஸ்டமர்லாம் வந்தாங்க, தீபாவளிக்கு எல்லாம் நைட்டி எடுத்தாங்க. ஸோ நான் வந்து இவ்வளோ ஹைட்டாக இருக்கேன் இல்லைங்க, எனக்கு ஹைட்டான நைட்டியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்காகவே நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் புதுசாக இறக்கியிருக்கோம். அறுபது இன்ச்சு. அறுபது இன்ச்சுனா நம்ம நல்ல என்னோட நல்லா ஹைட்டாக இருக்காலே போடலாம்.
ம் ம்
ஸோ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள் பெருசாக. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் லென்த்து ஹைட்டு.
ஹைட்டு. ஆ
ஸோ வந்து சிக்ஸ்டி இன்ச்சிலே பாந்தினி டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ பாந்தினி டைப்லாம் வராது, நார்மல் டைப் தான் வரும் உங்களுக்கு, ஆல் ஓவர் மாடல் தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த நைட்டி. ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி வந்து இறங்கியிருக்கணும், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கு பாருங்க. ஸோ கலர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முப்பது கலர்ஸ் மேலே நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், அழகழகாக நைட்டி. ஸோ இதெல்லாம் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் தான் வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்? இப்போ இது எக்ஸ்எல்லா டபுள் எக்ஸ்எல்லா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல வந்துடும்.
எக்ஸ்எல் வராது.
எக்ஸ்எல்லும் இருக்குது நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில், எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது.
எக்ஸ்எல் இருக்கு. ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தானா?
ஆ ரெண்டும் ஒரே ரேட்டு தான். எக்ஸ்எலுக்கு ஒரு ரேட்டு, டபுள் எக்ஸ்எலுக்கு ஒரு ரேட்லாம் கிடையாது.
இப்போ எக்ஸ்எல்லும் அதே ஹைட்டு இருக்குமா? அறுபது இன்ச்சு?
ஆ அது வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்கும்.
ம், அதை சொல்லிடுங்க. இப்போ டபுள் எக்ஸ்எலுக்கு அறுபது இருக்கும்.
அது வந்து அறுபது இன்ச்சுனா அறுபது இன்ச்சு இருக்காது. எக்ஸ்எல்னால் உங்களுக்கு ஐம்பத்தெட்டு இன்ச்சு இருக்கும்.
எக்ஸ்எல் ஐம்பத்தெட்டு.
ஸோ ரெண்டு இன்ச்சு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கஸ்டமர் சொல்லியே தான் கொடுக்கணும், நம்ம அப்படி தான் விற்போம் நம்ம.
இப்போ ரேட்டு இன்னொரு ரூபா சொல்லுங்கள் பார்ப்போம்.
இது இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இந்த நைட்டி. அப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபானா நீங்கள் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ
துணி நல்லா இருக்குமா? துணி குவாலிட்டியாக இருக்குமா?
துணி சூப்பராக இருக்கும். துணி அவ்வளோ அருமையாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வித்து உங்களுக்கு பாக்கெட்டோடு இருந்துருது. நிறையா பேர் ஸ்டைலாக ஃப்ரண்ட் பாக்கெட்டு கேட்பாங்க, ஃப்ரண்ட் பாக்கெட்டோடு வந்துடுது. ஸோ இந்த மெட்டீரியல் எடுத்து நீங்கள் ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் லைஃப் லாங்காக இருக்கும், ஒன் இயருக்கு மேலேயே இருக்கும் அது உங்களுக்கு. ஸோ துணி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், நம்மளோட சொந்த உற்பத்தியான கேஎம் டெக்ஸ்டைலில் கண்மணி நைட்டின்னு சொல்லி நம்ம புதுசாக இறக்கியிருக்கோம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நிறையா பேர் கஸ்டமர்லாம் கேட்டிருப்பீங்க, K M S X L, K M S double X L, அப்புறம் லீனா, அனிசா, அப்படி நம்மளோட பிராண்ட் ஐட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. அது போக எக்ஸ்ட்ரா நம்ம சப் பிராண்டாக அதை போட்டிருக்கோம், கண்மணி நைட்டின்னு சொல்லி. ஸோ இதுவும் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஒவ்வொன்றும் தூக்கலாக இருக்கும் பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாடல் தான். ஸோ மிக்ஸ் அண்ட் மேட்ச் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஜிப்பு, டைட்டானிக்கு, ஸோ அந்த மாதிரி டைப்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கோட நம்ம கொடுக்குறோம். எம்ப்ராய்டரி ஒர்க்கெலாம் இருக்குது இந்த பாருங்கள், embroidery type. So normal zip, mix and match. அது மட்டும் இல்லாமல் காப்பர்லேயே உங்களுக்கு embroidery nighty, stone nighty, so எல்லா நைட்டியுமான கலெக்ஷன்ஸுமே நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் ஒரே இடத்துல இருக்கும். எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், நாங்கள் சொந்தமாக தயாரிக்கிறனால தான் இதோட ரேட்டு நம்ம நம்ம கம்மியாக கொடுக்க முடியுது. ஸோ இதோட குவாலிட்டியான நைட்டிலாம் நீங்கள் நார்மலாக வெளியே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் இந்த நைட்டி எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த நைட்டி நம்ம கொடுக்குறோம். ஒன்று உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ இது மிக்ஸ் அண்ட் மேட்ச்ன்றது உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் பாதி பாதி கலரில் வரும். ஸோ நைட்டி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பியூர் காட்டனில் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட்டு வித் ஓவர்லாக்கோடய வந்துடும் இந்த நைட்டி எல்லாமே. ஸோ வெறும் டூ ஃபிஃப்டி தான் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, வெளியூர்லேருந்து என்னால் வர முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் கால் பண்ணி நம்ம ரெண்டு தான் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் கொரியர் பண்ணுறதா இருந்தால். இது வந்து இரநூத்தம்பது ரூபா நைட்டினா நீங்கள் ரெண்டு நைட்டியாக எடுத்துக்கலாம். இல்லை நானூற்றம்பது ரூபாய்க்குலாம் நம்ம நைட்டி வச்சுருக்கோம், ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்டில் வச்சுருக்கோம். இப்போ ஒரு நைட்டி நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நைட்டி மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எங்களோட இது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு கொரியர் பண்ணணும். நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம், இந்த மாதிரி வேஷ்டி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து எல்லாமே ஓவராலாக கலந்து கூட நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் கொரியர் ஆப்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராஞ்சல் நைட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து அன் வாண்டட் ஸ்டாக்குன்னு சொல்ல முடியாது. இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மள்ட்ட இருக்காது, அந்த நேரத்தில் வரும், அப்புறம் கொஞ்சம் டக்குன்னு போயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ முந்தி எடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா X L, double X L, triple X L வரைக்கும் நம்ம கேஎம் textile அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதிலே நாங்கள் சால் நைட்டியாகவும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது சால் நைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் சாலோட வரும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டில் வரும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி வரும். ஸோ ஒன்றும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறது எப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது பிளாக் கலரு.
இது பிராஞ்சுலேயே ஷால் வருமா?
ஆ இதிலே சால் வித் சாலோட வரும் உங்களுக்கு. ஸோ டபுள் எக்ஸ்எல் பாருங்கள் எவ்வளோ பெருசுக்காக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு வந்துடும் இது. ஸோ வித் கேட்லாக் மாடல் இது. இந்த மாதிரி கேட்லாக் வந்துடும் பாருங்கள்.
இதோ இது இதுக்கான கேட்லாக்.
ம் இதுக்கான கேட்லாக் இது. ஸோ நீங்கள் கேட்லாக் பார்த்து நீங்கள் நைட்டியை தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்குன்றது. இது இது பார்த்தீங்கன்னா எல்லாமே சுடிதார் கட்டிங் தான். இது அம்பர்லா கட்டிங் கிடையாது, எல்லாமே சுடிதார் கட்டிங்கில் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல். ஸோ இதிலே எக்ஸ்எல்லும் வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் லைஃப் லாங்காக இருக்கும் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஓவர்லாக் வராது, நீங்கள் ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிக்கணும்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு மூணு நாலு கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். இந்த கடையில் இது மட்டும் தானா அப்படின்லாம் இல்லவே இல்லை. நம்மளோட நைட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக. இப்போ எனக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நைட்டி தாங்க. ஸோ இது எல்லாமே நைட்டி தான். நைட்டியில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நைட்டியான வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. நார்மலாக எடுத்துக்கிட்டோம்னா ஆல் ஓவர்லேருந்து உங்களுக்கு தாமன் டிசைன்லேருந்து, ஸோ அதெல்லாம் நிறையா பேருக்கு தெரியாது. பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் வச்சு பொடிப்பூ வச்சு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிப்பு நைட்டி, பைப்பிங்கு, டைட்டானிக்கு, அப்புறமேட்டுக்கு long zip, feeding nighty, full open, so அனைத்துமான nightie எல்லாமே உங்கள்கிட்ட ஒரே இடத்துலேயே இருக்கும் இங்கே கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ நைட்டி மட்டும் இல்லாமல் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ சுவாரஸ்யமான கலெக்ஷன்ஸ் நிறையா நிறையா இருக்குது. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். ஏன்னா ஜவுளியில் ஏ டு இசட் எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you.